Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 12.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானைம்புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதிகண்டாய் விரவார் வெருவ. அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோசமங்கைக் கரசே. கடுந்தகையேன் உண்ணும் தெண்ணீர் அமுதப் பெருங்கடலே.
பொழிப்புரை. பகைவர் அஞ்சும்படி கொல்லும் தன்மையுடைய, வேற்போரில் வல்லவனாகிய திருவுத்தரகோச மங்கைக்குத் தலைவனே. கொடிய தன்மையுடையேன் பருகுதற்குரிய பெரிய அமுதக் கடலே. பெருந்தன்மையனே. நீ என்னை அடிமை கொள்ளவும், நான் ஐம்புலன்களின் ஆசை கொண்டு, அதனால் உன்னை விடும் தன்மையனாயினேன், அத்தகைய என்னை விட்டுவிடுவாயோ?
Meaning, O the king of Uttara Kosa Mangai, who carries the spear that frightens the enemies. While you offered me salvation, I rejected it, because I was drawn by the pleasures of the senses. You are the sea of nectar, from which this ruffian receives a little. Would you give up on me?